எதுக்கு அவங்க என்ன மனுஷனா இல்ல மாடா? எதுக்கு அடிக்கணும்?
இப்ப கேமரா எடுத்துருவாங்க.
எதுக்கு அடிக்கிறீங்க நீங்க? ஆ? உங்க கடையில வேலை செஞ்சா நீங்க அடிச்சிருவீங்களா? அடிச்சு வேலை வாங்குவீங்களா நீங்க?
இங்க வா. அவர் எதுக்கு நீ அவர் அடிச்ச? எதுக்கு நீ அப்படி அடிக்கலாமா எல்லாரும் முன்னாடியும்?
ஏங்க அவங்க எவ்வளவு நேரமா
அதுக்காக அதுக்காக அடிப்பீங்களா?
சரி, எதுக்கு அடிச்சீங்க ஃபர்ஸ்ட்?
இருங்க.
எதுக்கு அடிச்சீங்க நீங்க?
அவர் அடிச்சீங்க.
எதுக்கு அடிச்சீங்கன்னு சொல்லுங்க.
எதுக்காக கஸ்டமர் சாப்பிட்டுட்டு இருக்காங்க, அவர் ரொம்ப நேரமா கேட்டுட்டு இருக்காரு.
எதுக்கு அடிச்சீங்கன்னு சொல்லுங்க.
அந்த கஸ்டமர் வந்து பாருங்க இவங்க.
சரி, ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
சொல்லுங்க சார், நீங்க சொல்லுங்க.
ஏங்க, சாப்பாடே இருங்க, நான் பேசுறேன் நான் பேசுறேன் அம்மா, ஒரு மணி நேரமா சாப்பாடு கேட்டேன்.
அம்மா எல்லாமே வச்சாங்க. எதுவுமே எடுத்துட்டு வந்து வைக்கலம்மா அவரு.
சாப்பாடு வச்சுட்டு எதுவுமே ஊற்றணும்னா ஏன் சா- இந்த பொரியல சாப்பிட முடியுமா? இதான் தமிழ்நாட்டு பண்பாடா?
சரி, சாப்பாடு வைக்கலன்னா அடிக்கலாமா?
இருங்க.
ஏம்மா இருங்கம்மா, நீங்க முதல்ல இருமா.
அடிக்கிறதுக்கு நீங்க யாருங்க? அடிக்கிறதுக்கு யாருங்க? நீங்க வாயில சொல்லணும்.
இல்லம்மா, நான் என்ன சொல்றேன், கஸ்டமரை பாருங்கம்மா.
அடிக்கிறதுக்கு நீங்க யாரு? அடிக்கிறதுக்கு நீங்க யாரு?
இல்லம்மா, விருந்தோம்பெல்லாம் என்னது?
விருந்தோம்பலா? இதா இது பேர் என்ன சார்? இப்ப நீங்க அடிச்சீங்களா? அது
மன்னிப்பு கேட்டுக்கிறேங்க, விடுங்க. மன்னிப்பு கேட்டுக்கிறேன்னு சொல்றேன் தம்பி. தம்பி சரிம்மா, மன்னிப்பு அம்மா விடுமா, மன்னிப்பு கேட்டுக்கம்மா, விடுங்க.
அடிக்கிறதுக்கு உங்களுக்கு யார் சார் ரைட்ஸ் கொடுத்தா? நீங்க எல்லாம் வளர்த்துனாலும் அடிக்க கூடாது சார்.
தெரியாம அடிச்சிட்டாங்க, விடுமா. உணர்ச்சி வசப்பட்டு அடிச்சிட்டாங்க.
சென்னையில் உள்ள ஐயா மெஸ்ஸில் நடந்த இந்த சம்பவம் தற்போது சமூக வலைதளத்தில் வைரலாகி வருகின்றது. ஐயா மெஸ் ஓனரான இவர் சாப்பிட வந்த கஸ்டமர் முன்னிலையில் தனது கடை சர்வரை அடித்துள்ளார். இதில் அந்த ஊழியர் அழுது கொண்டே கஸ்டமர்களுக்கு பரிமாற செல்கின்றார். இதை பார்த்த அங்கு சாப்பிட வந்த பெண் ஒருவர் அடித்த ஓனரை எப்படி நீங்க எல்லார் முன்னாடியும் ஊழியரை அடிக்கலாம் என சரமாரியாக கேள்வி கேட்டுள்ளார். வீடியோ எடுப்பதை பார்த்ததும் அவர் வீடியோ எடுக்காதீங்க என்கின்றார். அந்த பெண் கேட்ட கேள்வியில் கடைசியில் அந்த ஓனர் மன்னிப்பு கேட்டார். சாப்பிட வந்த இடத்தில் நமக்கு ஏன் பிரச்சனை என வேடிக்கை பார்த்துவிட்டு செல்லாமல் துணிச்சலாக தட்டி கேட்டு தன்னை அடித்த ஓனரை அவர் முன்னிலையிலேயே மன்னிப்பு கேட்க வைத்த பெண்ணிற்கு சமூக வலைதளத்தில் பாராட்டுக்கள் குவிந்து வருகின்றது.